அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நாட்டையே வந்து ரொம்ப பரபரப்பாக வச்சுருக்கிறது ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா, இந்த ஓட்டு SIR ஃபார்மு எல்லாருக்குமே வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்திருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் வந்திருக்கும். நிறைய பேருக்கு வராமல் இருக்கும். பாதி பேருக்கு கொடுத்துருப்பாங்க, பாதி பேருக்கு கொடுக்காம இருப்பாங்க. இப்போ எல்லாரும் பாதி பேர் ஃபில் பண்ணிட்டாங்க, பாதி பேர் ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி சர்ச்சைகள் தான் இப்போ நிறையா இருக்குது. இந்த நம்மளோட நாட்டோட சிஎம்ஏ வந்து இது எனக்கே புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது, இது இது எதுக்காக அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து கேஸ் நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. கட்சி சம்மந்தப்பட்டவங்கலாம் அவங்கவுங்க சார்பாக வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல் ரீதியாக அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க பாட்டுக்கு வந்து இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்லாம் போட்டு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க, கொடுக்க சொல்லிட்டாங்க. அவங்கவுங்க ஊரில் வேலைகள் வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் முன்னாடி என்னோடய லைவ் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு சொல்லியிருப்பேன், இதில் வந்து இதை செய்யணுமா இல்லை இது வேணாமா, இதை செய்யணும், இது நம்மளோட உரிமை, இது செய்யாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் இதை ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. பாதி பேர் நாம ஏன் இதை செய்யணும், இதை நம்ம தான் எதிர்க்கணும், அப்போ தான் வந்து நிறைய பேர் இதில் உள்ள பிரச்சனைகளுக்கு இதாகும்னு சொல்லி எதிர்த்து இதை வந்து திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. பாதி பேர் போராட்டத்துக்கு போயிட்டாங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாதி பேர் கேஸில் இருக்கிறாங்க. இந்த கொரோனா காலத்தில் வந்து எப்படி இந்த கொரோனா ஊசி போடுறதுக்கு ஒரு ப ஒரு பீதியாக இருந்தோம் தெரியுமா? போட்டால் என்ன ஆகுமோ, போடலாமா, போடாமல் வெளில போகக்கூடாது, பாதி பேர் போட்டிருப்பாங்க, பாதி பேர் போட, அதே மாதிரி தான் இருக்குது எனக்கு இது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம சிஏஏ என்ஆர்சிலாம் இருந்துச்சு இல்லையா, அதில் எவ்வளோ பெரிய சர்ச்சைகள் போராட்டத்தை நடத்தி அது ஒரு வழியாக அவங்க என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, பண்ண முடியல. அதுக்கு ஒரு மறுபெயர் தான் எஸ்ஐஆர்னு மாறு வேடம் அணிந்துட்டு வந்திருக்கு. சிஏஏ என்ஆர்சினா என்ன அப்படிங்கிற விவரம் மக்களுக்கு முழுசாக தெரிஞ்சிருச்சு. அதனால ரொம்ப விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. இப்போ SIR ஃபார்மும் இப்போ ஓட்டு வருது இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடிகர்கள்லாம் வந்து மாறு வேடம் அணிஞ்சிட்டு வருவாங்க, சின்னதாக ஒரு மறு வச்சுக்கிட்டு. அது மாதிரி தான் இருக்கு இது. இது அப்படியே இருக்கட்டும், என்ன பண்ணுறது, நாட்டில் பிறந்து தொலைஞ்சிட்டோம். அவங்க வந்து எப்படி இருந்தாலும் கணக்கெடுப்புல இவங்க இல்லை அப்படின்னு சொல்லி எதையாவது கழிச்சு கட்டணும். இல்லை இவங்க இந்த நாட்டோட நாட்டோட குடிமகனே இல்லை, பிரஜையே இல்லை, எதையாவது ஒன்று சொல்லி இல்லைன்னு எழுதி விட்டு அதை அனுப்பணுங்கிற மாதிரி வெளிநடப்பு செய்யறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுமே ரொம்ப கோவப்பட்டு ஊர்ல இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி சண்டை போட்டு பண்ணிடுறோம். அவங்களோட விஷயம் இப்படி சுத்தி அப்படி நடக்குது, அப்படிதான் நடக்குது. அதனால வேணாம், நம்ம ஃபில் பண்ணிடுவோம், நம்ம இங்கே தான் இருந்துகிட்டு இருக்கிறோம், என்னென்னலாம் நம்மள்ட்ட இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லி செய்கிறோம். இதுல வந்து நிறைய பேர் என்ன தப்பு செய்யறாங்கன்னா அவசரப்படுறாங்க. அவசரப்பட்டுட்டு அது வந்து பேனாவால் எடுத்தோன்னுமே எழுதுறாங்க. எடுத்தோன்னுமே நீங்க வந்து ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் அது அதை பத்தின ஒரு புரிதல் இல்லாம நீங்க எழுதுறீங்கன்னா முதல்ல பென்சிலால எழுதுங்க.
எனக்கு தெரிஞ்ச எங்கள் ரிலேட்டிவ்லேயே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த புகைப்பட வாக்காளர் என்னன்னு சொல்லிட்டு அடையாள அட்டை என்னன்னு இருக்குது மூணாவதா, இதெல்லாமே தெரியும் உங்களுக்கு. பிறந்த தேதி, ஆதார் எண்ணு, தொலைபேசி எண்ணு, இதெல்லாமே வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ, ஆல்ரெடி நம்மளுக்கு எப்படி இருக்கோ அப்படிதான் கொடுக்கணும். நீங்கள் புதுசாக அதில் தப்பாக இருக்குது நம்ம இதில் ரைட்டாக கொடுத்துருவீங்கன்னா அதுவும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கொடுத்துருங்க. அதில் தப்பாக இருந்தாலும் தப்பாகவே கொடுத்துருங்க. அப்புறமா நீங்கள் அதை திருத்திக்கிறது நீங்கள் தனியாக பார்த்துக்கோங்க. இதில் அந்த ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கொடுங்க. இங்கே வந்து உங்களோட ஏற்கனவே நம்மளோட பழைய ஃபோட்டோ இருக்கும் இதில். இது என்னோட பழைய ஃபோட்டோ தான். இது இது நானான்னு தெரியாமலே தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சம்பவம் நடக்கும். அதில் வந்து உங்களோட புது ஃபோட்டோ ஓட்டுறதுக்காக அந்த பதிவத்தை கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த நாலாவது இதில் வந்து புகைப்பட வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண்ணுங்கிற இடத்துல வந்து சில பேர் வந்து ஆதார் எண்ணு அப்படியே எழுதிடுறாங்க. இல்லை, இது ஓட்டர் ஐடி நம்பர் தான் அதில் எழுதணும். அவங்களோட தந்தை இல்லைன்னா பாதுகாவலரோட இதை எழுதணும். அதை வந்து விட்டுட்டு இவங்க வந்து ஆதார் எண் எழுதிடுறாங்க. அப்புறம் அது வந்து திருப்பி அடிச்சும் எழுத முடியாது. வேற எதுவும் பண்ணாலுமே இது வந்து கம்ப்யூட்டர்ல வந்து வெரிஃபிகேஷனுக்கு போகுதான், அப்ப ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து ரொம்ப நிதானமா எழுதுங்க. அதே மாதிரி இந்த நாலு காலம் இந்த இருக்கு, மூணு இருக்கு. இந்த மூணுத்துல வந்து இந்த ரெண்டு கீழே இருக்கிற அந்த ரெண்டு இருக்குல்ல, கீழே இருக்கிற அந்த ரெண்டு வந்து ரெண்டுத்துல எல்லாருமே அதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும்னு இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு ஓட்டு இருக்கிறவங்க இதுல, ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு மேல ஓட்டு இருக்கிறவங்க இந்த பக்கம். அதை வந்து நீங்க சரியா பார்த்துட்டு ஏற்கனவே ஃபில் பண்ணவங்க சரியா ஃபில் பண்ணிருக்கிறவங்களாம் பார்த்து தெரிஞ்சு அதை ஃபில் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி உங்க கையெழுத்தெல்லாம் மிக சரியா கொடுங்க. இதுல வந்து திடீர்னு இதை ரிஜெக்டும் பண்ணுவாங்க, திடீர்னு இது வந்து ஓகேன்னு சொல்லுவாங்க. இதுல பல குளறுபடிகள் இருந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து இதை பத்தின இன்னும் ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வந்து பார்ட் டூவா கூட போடலாம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் தான் சொன்னேன். கொரோனா காலங்கள்ல மக்களோட மனநிலைமை எப்படி இருந்துச்சோ அப்படிதான் இருக்குது. எப்படியாவது இந்த மக்களை வந்து இந்த மாதிரியான பிரச்சனைக்கு உள்ளாக்கணுங்கிறது தான் பெரிய முடிவு. இதெல்லாமே மாறணும். இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனை சின்ன இல்ல, இவங்க ஈஸியா உட்காந்துட்டு சொல்லிடுறாங்க. ஒரு ஆதார் கார்டு கரெக்ஷனுக்கு ஒரு நாள் ஆகுது. ஒரு நாள் அது ஒரு அவங்க டோக்கன் போட்டு அவங்க வந்து அவங்களோட வரிசை எண் வந்து அது வரைக்கும் அவங்க வெளியும் போகக்கூடாது, அங்கேயே தான் இருக்கணும். இதுல இருந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப படாத பாடுபடுறாங்க. அவங்க டென்த்து டுவெல்த்து படிக்கிறவங்களா இருந்தாலும் லீவ் போட்டுட்டு தான் போகணும். ஸ்கூல்ல டீச்சர் திட்டுறாங்க, இவங்க வரலைன்னா அங்க திட்டுறாங்க, ஆபீஸ்ல திட்டுறாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இது பத்தாததுக்கு வேலைகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்க ஓனர்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கிட்டு அவங்க ஒரு நாள்ல முடியுதானா பார்த்தா அதுவும் இல்லை, ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இந்த அரசு, இந்த ஏற்கனவே நம்ம பண்ண அந்த தப்பை வந்து பண்ணாமல் புதுசாக ஒரு ஆள் இருந்தால் இதெல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஆள் இருக்காங்களான்னு பார்த்து தேர்ந்தெடுத்து நம்மளோட அந்த ஓட்டுகளை வந்து நம்ம சரியாக போடுவோம். நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் வந்து நம்ம சீமான் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணும். அவருக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அவர் நிறைய விஷயங்களை வந்து நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. திரும்ப திரும்ப ஒரு மனுஷன் சொல்றாருங்கும் போது அதுல இருக்கிற அந்த உண்மையை வந்து நம்ம புரிஞ்சு செய்வோம். ஒருவேளை அவருமே இதை செய்ய தவறிட்டாருன்னா அதையும் கேள்வி கேட்கக்கூடிய மக்களா இருப்போம். எல்லாத்தையுமே நம்ம ஈஸியா கடந்து போறதுனாலதான் இந்த மாதிரியான புது புது பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. இன்ஷால்லா நம்ம பார்ட் டூவா இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் வீடியோ, இல்லை இது கேன்சல் ஆகுது, இல்லை இதுல ஏதாவது மாறுதல் ஏற்படுதுன்னா அதையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம் நம்ம மாட்டு வண்டி பசங்க சேனல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.